தூத்துக்குடியில் மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் வகையில் மீனவ இளைஞர்கள் நடத்தப்பட்ட கபடி போட்டி மாவட்டம் முழுவதும் இருந்து நாற்பத்தி ஐந்து அணிகள் பங்கேற்றன. தூத்துக்குடி திரேஸ்புரம் பகுதியில் கிறிஸ்தவ, முஸ்லிம், இந்து மீனவர்கள் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் வகையில் ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு திரேஸ்புரம் செவன் பிஎல் கிங்ஸ் மீனவ இளைஞர் அணி சார்பில் மாவட்ட அளவிலான கபடி போட்டி நடத்தப்பட்டது. இந்த போட்டியை தூத்துக்குடி சங்குக்குழி மீனவர் கூட்டுறவு சங்கத் தலைவர் இசக்கிமுத்து உள்ளிட்ட நிர்வாகிகள் தொடங்கி வைத்தனர். மாவட்டம் முழுவதிலும் இருந்து சுமார் நாற்பத்தி ஐந்து அணிகள் கலந்து கொண்டு விளையாடின. நாக் அவுட் முறையில் நடத்தப்பட்ட போட்டியில் இறுதியில் வெற்றி பெறும் அணிக்கு பரிசு மற்றும் சுழல் கோப்பை வழங்கப்பட்டது. மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி நடைபெற்ற இந்த கபடி போட்டியை ஏராளமான மீனவ மக்கள் ஆர்வமுடன் கண்டு ரசித்தனர். இந்த நிகழ்ச்சி ஏற்பாடுகளை இக்பால், தூத்துக்குடி மீனவன் சக்திவேல், ராஜாபோஸ் ரீகான், ஷேக் முகமது, ரீகான், சுரேஷ் மற்றும் திரேஸ்புரம் செவன் பிஎல் கிங்ஸ் மீனவ இளைஞர் அணியினர் சிறப்பாக செய்திருந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.